அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to ayzal hijab. Ayzal ஹிஜாபில் இன்றைக்கி என்ன கலெக்ஷனோடு வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஷால் எடுத்தாலுமே ஹண்ட்ரட் ருபீஸ்ன்ற ஆஃபரோடு வந்திருக்கும். எல்லாமே இம்போர்ட்டட் ப்ரீமியம் குவாலிட்டிங்க. முன்னா சாட்டின்லேயே ப்ரீமியம் குவாலிட்டியான எம்போஸ்டு டிசைன் இது. அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். அவ்வளோ சூப்பர்பான குவாலிட்டியான இந்த ஹிஜாப்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்க போகிறோம் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இந்த மாதிரி எம்போஸ்டு டிசைன் போட்ட ஷிஃபான்லேயே முன்னா சாட்டின் எம்போஸ்டு டிசைனை உங்களுக்கு ஃப்ளாட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்க போகிறாங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் தான். எந்த ஹிஜாப் நீங்கள் எடுத்தாலுமே, எத்தனை ஹிஜாப் எடுத்தாலுமே ஒரு பீஸ் உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துடும். நீங்கள் எந்த பீஸ் வேணாலும் மிக்சிங்கில் எடுத்துக்கலாம், உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே வந்துடுங்க. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எவ்வளோ சூப்பர்பாக இருக்கும் தெரியுமா? சிம்பிளாக வியர் பண்ணுறவங்களுக்கு இது வந்து சூப்பர்பாக இருக்கும். நம்மளுடைய ரமலானுக்கு மெகா ஆஃபர்ஸ் போய்க்கிட்டே இருக்குது. புக்கிங்ஸும் போய்க்கிட்டே இருக்குது. ஆன்லைனில் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி ஆஃபர் ஹிஜாப் வந்து உடனே ஸ்டாக் அவுட் ஆகிடும். யார் பார்த்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கோங்க. என்ன கலர்ஸ் வேணுமோ அவைலபிள் இருக்குது, அந்த கலர்ஸை ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கோங்க. பார்ட்டி வியர் ஹிஜாபை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பர்பாக இருக்கும். ஜரி ஒர்க்கில் பார்ட்டி வியர் ஹிஜாபே நம்ம ஃப்ளாட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் தந்துக்கிட்டு இருக்கோம். சூப்பர் குவாலிட்டிங்க இதெல்லாம். Premium quality party wear hijab அப்படியே இருக்கும். உங்களுக்கு தலையில் நீங்கள் போட்டிங்கன்னா அப்படியே இருக்கும். ஃபங்க்ஷன் வியருக்கு சூப்பர்பாக இருக்கும். இந்த ஹிஜாப் எல்லாமே ஃப்ளாட் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. நீங்கள் மிக்சிங்கில் கூட எடுத்துக்கலாம். நீங்கள் ஷிஃபானில் ஒன்று, இந்த மாதிரி பார்ட்டி வியரில் ஒன்று, ஸ்டோன் ஒர்க்கில் ஒன்று. இங்கே பார்த்தீங்கன்னா க்ரிங்கிள் காட்டன், க்ரிங்கிள் காட்டன்லாம் அவ்வளோ சூப்பர்பானது, கம்ஃபர்டபுளாக இருக்கும் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு. ஸ்கூல் போகிற பிள்ளைங்க, காலேஜ் போகிற பிள்ளைங்கள்லாம் நீங்கள் எல்லாமே மிக்சிங்கில் வாங்கி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து நீங்கள் ரஃப் யூஸ்க்கும் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி வெளியே போகிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா க்ரிங்கிள் காட்டன்லேயே வந்து single stone work, border work மட்டும் வச்சுருக்கோம். சூப்பர்பான டிசைன் இது வந்து நல்லா பிக் சைஸுங்க, பெரிய சைஸாக. இதை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பர்பான டிசைன். இதெல்லாம் ட்ரெண்டிங்கான டிசைன். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு உங்களுக்குலாம் யாரும் தரவே மாட்டாங்க. எந்த ஒரு கடையிலையும் இந்த மாதிரி ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்காது. நம்மளுடைய ஷாப்பில் மட்டும்தாங்க இந்த மாதிரி ஆஃபர்ஸ் போய்கிட்டே இருக்குது. உங்களுக்கு தனித்தனியாக டிசைன்ஸ் தெரியணுன்றதுக்காக நான் வந்து மொத்தமாக காட்டாமல் தனித்தனியாக காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா பார்பி ஷால் தாங்க. பார்பி ஷால் தெரியாதவங்களே இருக்க மாட்டீங்க. பார்பி ஷால் அவ்வளோ ஃபேமஸாக போயிட்டுருக்கு. சிங்கிள் பீஸ் பார்த்தீங்கன்னாலே டூ ஃபிஃப்டிக்கு ரீட்டைல் ப்ரைஸ் விற்றுட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ளாட் உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸுங்க. ஃப்ளாட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சூப்பர்பான டிசைனில் பார்பி ஷாலு.
எந்த ஷாப்லேயுமே உங்களுக்கு கிடைக்காது. நம்மளுடைய ஷாப்பில் மட்டும்தாங்க ஆஃபர்ஸ் அள்ளி கொடுத்துட்ருக்கோம். ஆஃபர்ஸை மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, ஒன்றை கூட மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஆஃபர்ஸ் வெறும் டூ டேஸ் மட்டும்தான் இருக்கும். டூ டேஸில் இந்த ஆஃபர்ஸ் முடிஞ்சிடும். இந்த ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு உங்களுக்கு இந்த ஹிஜாப் கிடைக்காது. அதனால் ஆஃபர்ஸ் இருக்கும் போதே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் அவ்வளோ சூப்பர்பான டிசைன், சூப்பர்பான கலர்ஸ் சார்ட்டு, பீ பீகாக் டிசைன் மாதிரியே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரெயின்போ கலர்ஸ் ஆட்டம், எல்லா கலர்ஸும் மிக்சிங்கில் அவ்வளோ சூப்பர்பான இந்த டிசைன். இதை பார்த்தீங்கன்னா ஷிஃபான்லேயே, ஷிஃபானில் பிளெயின் ஷிஃபான் எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபைவ் பீஸ்க்கு மேலே நீங்கள் எடுத்தீங்க, இல்லை செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங், ஃப்ரீ கிஃப்ட்டுன்னு நிறைய ஆஃபர்ஸ் போய்கிட்டே இருக்குது. நீங்கள் அதுக்கு நம்மளோட சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கணும். நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு மட்டும் தாங்க இந்த ஆஃபர்ஸ் அள்ளி கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் நம்மக்கிட்ட ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்மளுடைய குவாலிட்டியை பற்றி அவங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் வெறும் ஆஃபர்ஸ் வீடியோஸாக தாங்க நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபரில் தான் போட்டிருக்கோம். ரீட்டைல்லையும் போட்டிருக்கோம், ஹோல்சேல்லையும் போட்டிருக்கோம். நம்ம பல்க் குவான்டிட்டியும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்டரில் ஸ்டோன் ஒர்க், இதெல்லாம் வந்து டூ ஹண்ட்ரடுக்கு மேலே விற்றது ரீட்டைல் ப்ரைஸில் இன்றைக்கி ஃப்ளாட்டாக ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறோம். பியூட்டிஃபுல்லான சில்வர் சில்வர் கலருங்க. இது சில்வர் கலரில் பார்டரில் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்சுருக்கோம். இது வந்து நம்ம ஷாப்பில் வாங்கினவங்களுக்குலாம் தெரியும். ரீட்டைல் ப்ரைஸே இது வந்து டூ ஹண்ட்ரடுக்கு மேலே தான் விற்றுட்டு இருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆஃபரில் உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ், வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த Party wear hijab உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. நான் வந்து தனித்தனியாக உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இது பார்த்தீங்கன்னா சாஃப்டான marble chiffon, marble chiffon cloth அவ்வளோ சூப்பர்பாக இருக்கும். ஷிம்மர் ஷிஃபான் சொல்லுவாங்க. அவ்வளோ குவாலிட்டியான இந்த ஷிம்மர் ஷிஃபானை உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுவும் ஒன் எயிட்டிக்கு விற்றுட்டு இருந்தது. இதெல்லாம் காட்டன் மெட்டீரியல். காட்டன் வந்து எல்லாமே ஃப்ளாட் ஹண்ட்ரட் ருபீஸ். நல்லா சூப்பர்ப் குவாலிட்டியில் இருக்கும். ரசமலாய் காட்டன் மாதிரியே இருக்கும். அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். ஃப்ளாட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். எந்த பீஸ் எடுத்தாலும் நீங்கள் ஃப்ளாட் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. எது வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மிக்ஸ் அண்ட் மேட்சில் கூட எடுத்துக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கீங்கன்னா நீங்கள் பார்ட்டி வியர், பிளெயின் ஹிஜாபு, இந்த மாதிரி காட்டன் ஹிஜாபுன்னு சொல்லிட்டு கலந்தபடியும் எடுத்துக்கலாம். நீங்கள் நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுற நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக இந்த மாதிரி ஃப்ரீ கிஃப்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். த செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இந்த மாதிரி Party wear hijab ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கோம். பொய்லாம் சொல்லலை, நம்ம நம்ம எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அதுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நம்மளுக்கு சென்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை புக்கிங் போட்டுக்கோங்க. சீக்கிரமாக காலி ஆகிடும். சீக்கிரம் புக்கிங் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.